வணக்கங்க. துபாயில் 2 நாள் இருக்க போகிறேன், 24th 25th. So 2 நாளும் ஈவெண்ட் பண்ணான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ 24ஆம் தேதி 25ஆம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. 2 நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email ID and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம். எல்லாரும் நாங்கள் வீடு வாங்குறதுக்கு நான் பெரிய எதிரி அப்படின்னு நீங்கள் பேசுகிறீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி
ரியல் எஸ்டேட்ல மேஜர் ப்ராப்ளம் என்னன்னா ப்ரைஸ் டிஸ்கவரி. ப்ரைஸ் டிஸ்கவரினா வந்து நீங்கள் மனசில் ஒரு வேலை நினச்சிட்டு இருக்கீங்க, ஆக்சுவலாக அங்கே வெளில போய் விற்கும் போது தான்
ஊருக்கு வெளில ஒரு 70 கிலோமீட்டர் தள்ளி உங்கள் ரெண்ட்டுக்கும் இஎம்ஐயும் மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்து வீடு கட்டினா
ரியல் எஸ்டேட்டில் அது ஒரு பெரிய ப்ராப்ளம். உங்களுக்கு பணம் தேவை பண்ணும்போது அது உங்கள் கைக்கு வரும்னு ஒரு நிச்சயமும் கிடையாது. சில வாட்டி ஒரு வருஷம் 2 வருஷம் கூட ஒரு சீல் ஆகிறதுக்கு ஆகலாம். அதான் உண்மை. நீங்கள் எங்கே போய் பார்க்கணுன்னா நீங்கள் உங்களோட ரெஜிஸ்டர் ஆஃபீஸ், சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு அங்கே ஒரு நாளைக்கு ஒரு வெளில ஒரு டீ கடையில் உட்காந்துன்னு பாருங்க.
அது நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. எவ்வளோ ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர் ஆச்சு,
ஆமாம், அதான் உட்காரும் போது நீங்கள் கேளுங்க. அங்கே உட்காந்து டைப் அடிப்பாங்க, ஜெராக்ஸ் எடுப்பாங்க, அவங்க கிட்ட உட்காந்துட்டு பேசுங்க. அவங்க சொல்லுவாங்க ஆக்சுவல் இவ்வளோ டிரான்சாக்ஷன் ஆக்சுவலாக நடக்குதுன்னு சொல்லுவாங்க அவங்க. ஸோ
எவ்வளோ பை செல் டிரான்சாக்ஷன், எவ்வளோ ஃபேமிலிக்குள்ளேயே டிரான்சாக்ஷன், இது மாதிரி நிறைய இருக்குது. வேறஸ் நீங்கள் ஃபைனான்சியல் அசெட்ஸ், ஏன்னா நான் வந்து சேவிங்ஸ், ரிட்டையர்மெண்ட், சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன், ஹெல்த்தை பற்றி தான் பேசுகிறேன்.
ரியல் எஸ்டேட்ல என்ன இருக்கிறதுலே பெரிய ப்ராப்ளம்னா ப்ரைஸ் டிஸ்கவரி தான் ப்ராப்ளம். இது என்னன்னா, உங்ககிட்ட ஒரு ஃப்ளாட் இருக்கு, எல்லாரும் சொல்றாங்க நீங்க வாங்கும்போது ஒரு 40 lakhs வாங்கியிருக்கீங்க, ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு, இப்போ டெஃபினட்டா ஒரு 80 lakhs போகணும், கரெக்ட் போகலாம். அப்புறம் சொல்லுவாங்க அதே பில்டிங் காம்ப்ளெக்ஸ் வந்து வேற ஒருத்தர் வித்தார், அவர் வந்து 75க்கு வித்துட்டார், உங்களுக்கும் டெஃபினட்டா வரும், நீங்க பேஷண்டா இருங்க. இதுல என்ன ப்ராப்ளம்னா ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து இப்போ ஐடிசி வச்சுருக்கீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் கோடி கணக்கு பேர் இருக்காங்க அது வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு. உங்க ஃபிளாட்டு உங்களுக்கு ஒரு பையர் வரணும், அது மாரி கிடையாது. ஒரு 1000 பேர் உங்க ஃபிளாட் வெளில நின்றுட்டு ஃபிளாட் இருக்கா இருக்கா இருக்கான்னு காக்கா மாரி உட்கார மாட்டாங்க. நீங்க போய் தேடணும். ஒரு புரோக்கரை பிடிச்சி அவன் வந்து சொல்லுவான் மிரட்டி, 0.5% கொடு, 3% கொடு. எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் ஆயிருக்கு, ஒரு வருஷம் கணக்கு ஆயிருக்கு அந்த ஃபிளாட்டை விற்கிறதுக்கு. அவங்க 1.5 கோடியிலேருந்து 60 lakhs கூட கடைசியில வந்து விற்றுருக்காங்க. ஏன்னா மார்க்கெட் அப்படி இருக்கு. அதே தெருவில் 2 ப்ராப்பர்ட்டி தள்ளி புது பில்டிங் கட்டி அது விற்குது, அந்த பில்டர் கிளைம் பண்ற எல்லாம் வித்தாச்சுன்னு அவங்க 50% அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கூட அவங்களுக்கு விற்கிறது கஷ்டமா இருக்கு. ஸோ அதான் நிலைமை, உண்மையான நிலைமை அதான் ரியல் எஸ்டேட்ல. உங்களுக்கு பணம் தேவை போது அந்த பணத்தை வெளில எடுக்க முடியாது. அந்த ரெண்டாவது என்ன பெரிய பிரச்சனைனா, இந்த காலத்துல நம்ம இருக்க உலகத்துல நான் வந்து இப்போ சென்னையில் இருக்கேன். எங்கள் அப்பாலாம் எப்படின்னா சென்னையில் பிறந்து வளர்ந்தது மாரி இங்கே வீடு வாங்கினோம், நாங்கள் எல்லாரும் இங்கே வாழ்ந்தோம், இங்கே ஸ்கூலுக்கு போனோம், எல்லாம் அப்படி இருந்தது. இந்த ஜென்ரேஷனில் எப்படின்னா நான் சென்னையில் 2 வருஷம் இருக்கலாம், அப்புறம் நான் பெங்களூருக்கு 3 வருஷம் போயிடலாம், அதுக்கப்புறம் நான் டெல்லிக்கு போவேன், அப்புறம் அங்கே வந்து கல்யாணம் ஆயிருக்கலாம், அதுக்கப்புறம் நாங்கள் துபாய் போயிடுவோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு தலையெழுத்தாயிடும். ஏன்னா ஒரு இடத்துல வாங்கியிருக்கோம், அது மெயின்டைன் பண்ணணும். சென்னையில் வேலை செய்யும்போது ஃப்ளாட்டை வாங்கினேன். ஆனால் நான் இப்போ சென்னைக்கு வருவானா கூட தெரியாது. ஏன்னா சொந்தவங்க எல்லாம் வந்து இப்போ அகமதாபாத்தில் இருக்காங்க. இப்போ சென்னையில் ஆடுறதை போய் பார்த்துப்பாங்க, அதை வாடகைக்கு வரணும், அதை மெயின்டைன் பண்ணணும், அதுக்குள்ளே யாராவது தப்பு தவறாக ஏதாவது நடந்து கொடுத்துனா அது என்னோட பொறுப்பாயிடும். ஸோ அது விற்கணும்னா நான் உடனே டிஸ்ட்ரெஸ் சேலில் தான் விற்றாகணும். ஸ்டாக்ல இது அப்படி நிலைமை கிடையாது. நீங்கள் விற்கவும் வேண்டாம், நீங்கள் உலகத்தில் எங்கே வேணா இருக்கலாம், அந்த ஸ்டாக் அப்படியே இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. தேவைப்பட்டாலும் உடனே விற்றுட்டு அதை பணமாக எடுத்து ஒரு எஃப்டியா போட்டுடலாம், இல்லாட்டா ஒரு பாண்டை போட்டு விட்டுடலாம். அது மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டியில் ப்ராப்பர்ட்டியில் கிடையாது. ஆனால் ஒரு பிரச்சனை இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்த ஜென்ரேஷனில் இவ்வளோ மோசமாக இருக்கிற ரியல் எஸ்டேட்டில், அதனால ஸ்டாக் பாருங்கன்னா ஒரே நீங்கள் பெல்ட்டி அடிச்சுட்டு வேல்யூ இன்வெஸ்டிங் விட்டுட்டு லாங் டேர்ம் இன்வெஸ்டிங். இவ்வளோ நாள் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது லாங் டேர்மாக பார்த்துருந்தீங்க. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள வரும் நேரத்தில் உடனே மைண்ட் மாறிடுது. எல்லாம் ஆப்ஷன் ட்ரேடிங் தான், ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் தான். ப்ளூம்பர்க்ல சொல்றாங்க, retail traders are losing billions in Indians booming options market. இந்தியாவில் பூமிங் ஆப்ஷன் மார்க்கெட் அப்படின்னா அப்படியே எங்கேயோ போயிட்டு இருக்கு. நம்மளோட contract traded in India 2023ல is 8.5 billion contracts were traded, while யூஎஸ்ல world's largest stock மார்க்கெட்ல வந்து 11.2 பில்லியன் தான். அவ்வளோ கேம்பிள் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம மக்கள். And everyone's losing money.
90% is losing.
ஆமா, அண்ட் இதனால தான் செபியில் வந்து they're taking clamping down on social media influencers in இந்தியாவில். They're clamping down very hard. ஏன் பல்லு மாரி கடிக்கிறாங்கன்னா, மெஜாரிட்டி ஆஃப் the influencers தான் இந்த ஸ்டாக் ஆப்ஷன்ஸ் புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நாங்களும் பாதிக்கப்படுறோம். ஆனால் இது நல்லது. நானும் ஆனந்தை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணல, பண்ணுங்கன்னு சொல்றோம்.
இதனால தான் ஒரே ஒரு அடிஷன், இதனால தான் ட்ரேடரையும் முதலாளியும் வெளில எடுத்துட்டோம்.
கரெக்ட். ஏன்னா எனி கன்ஃபியூஷன்
அண்ட் இது யாரோ ஒருத்தர் கமெண்ட் எழுதியிருக்காங்க, அது யாரோ பார்த்து என்கிட்ட சொன்னாங்க. ஏதோ நானும் என் தம்பியும் பிளாட் பண்ணி ட்ரேடரையும் வினோதையும் பிஸ்னஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு பண்ணுறோம்.
இல்ல,
இது காமெடி என்னன்னா, இந்த பிஸ்னஸை நான் ப்ராஃபிட் பண்ணோன்னா இங்கே 7-8 பேர் வேலை செய்கிறாங்க யூடியூப்பில், அவ்வளோதான் வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். நானே பேசி வினோதே ரெக்கார்ட் பண்ணி, வினோத் தான் ஃபஸ்ட்டு ரெக்கார்டர், ரெக்கார்ட் பண்ணுவேன் ஃபஸ்ட்டு எடிட்டர் வினோத் தான். அவனே ரெக்கார்ட் பண்ணி அவனே எடிட் பண்ணி நாங்களே பண்ணி நாங்களே எல்லாத்தையும் வச்சுக்கலாம். நாங்கள் ஒரு ஆஃபீஸுக்கு வாடகைக்கு எடுத்து அந்த ஆஃபீஸில் 10 பேருக்கு வேலை கொடுத்து நாங்களே பேசணும்னு அவசியமே கிடையாது.
அது இது வந்து நாங்க எதுக்கு
ஷேக் நடத்துகிற கம்பெனியில் 175 பேர் வேலை செய்கிறாங்க. அந்த 175 பேரில் 60% ஆர் விமன். இன்னைக்கு எந்த சின்ன கம்பெனிலையும் 175 பேர்லாம் வச்சுக்க மாட்டாங்க, ரைட்டுங்களா? அண்ட் ஃபஸ்ட் டைம் வேலை தெரியாதவனுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்க. We are trying to do awareness and create a social cause. உங்களுக்கு என்ன புரிய வைக்கலைன்னா, எனக்கு இந்த பணம் தேவையில்லை, அது உங்களால் நம்பவே முடியல.
உங்களுக்கு மோட்டிவேஷன் மணியாக இருக்கலாம், எனக்கு இனிமேல் மோட்டிவேஷன் மணி கிடையாது. We have already made it. And எங்கள் அப்பா பண்ணிட்டார், நான் பண்ணேன்னு நான் சொல்ல. My father has steered us to safety. அதனால் இந்த காமராஜ் சொன்னதை திரும்பி சொல்கிறேன், 4 ஷர்ட்டு 4 பேண்ட் இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு தான் போட முடியும். 10 ஷர்ட்டு 10 பேண்ட்டு ஒரே நாள் போட முடியாது. நான் என்ன சாப்பிடணும்னு முன்னாடியே என் டாக்டர் சொல்லிட்டான், அதை தான் நான் சாப்பிட முடியும். It's not because I am sick, that is only keeping me healthy. So our needs are limited. அதனால சேகும் இங்கே தான் சுற்றின்னு இருக்கான், ட்ரேடர் வினோதும் இங்கே தான் சுற்றின்னு இருக்கான். அதனால தான் நான் சொல்லிட்டேன், கீழே ஒரு கூகுள் டாக்குமெண்ட் போட்டால் ட்ரேடர் வினோத் வந்துடுவான். Go ahead Vinod. I am very disappointed if somebody is thinking that I am going to make money out of this.
இந்த ரெண்டு ரீசன் இருக்கு. நாங்க ஃபர்ஸ்ட் ஒன்று புரிஞ்சுங்க. நாங்கள் வந்து இப்போ இது மாரி நாங்கள் ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் நாங்கள் இன்ட்ரெஸ்டட் இருந்தால் ஆனந்த் சொன்ன மாதிரி நானும் அவரும் உட்காந்து தனியாக அந்த சேனல் ரன் பண்ணலாம், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், எனக்கு பிரச்சனையே கிடையாது. எல்லாருக்கிட்டும் சும்மா நிறைய பேர் உஸ்பேத்தி விடலாம். அதான் நடந்துட்டு இருக்கு. அந்த ப்ளூம்பர்க் ஆர்டிகல் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கே ஐயோ அப்படியா இருக்கும். ஏன்னா அப்படிதான் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இவ்வளவு ஆக்சுவல் லாஸ் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்கன்னு சும்மையா சொல்லதே இல்லை மீடியால. அவன் வந்து சோஷியல் மீடியால உட்காந்துட்டு பயங்கரமா ஆங்கிள் வீடியோலாம் போட்டு, நான் இந்த மாதிரி இன்னைக்கு நான் 2000 ரூபாய் இருந்தது, நேற்று வந்து 20,000 ரூபாய், அப்புறம் ஒரு 2 கோடி பண்ணிட்டேன் அப்படின்னு அப்படி அப்படி திருப்பி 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 சொல்லி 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 உங்களை ஃபோமோ வாங்குறான். இது ரியல் எஸ்டேட் மார்க்கெட்ல ஃபிளாட்லாம் வித்துட்டு உங்களை ஃபோமோ பண்ணதே மாதிரி தான் உங்களுக்கும். யாராவது உங்ககிட்ட வந்து நான் ஒரே நாள்ல நான் 20 கோடி பண்ணிட்டேன், ஒரே நாள்ல 20 கோடி பண்ணிட்டேன், நீ மிஸ் பண்ணிட்டேன், மிஸ் பண்ணிட்டேன், மிஸ் பண்ணிட்டேன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தா எனக்கும் தான் ஆகும். நானும் ஒரு மனிதன் தான், நானும் தான் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பேன். அந்த ஃபோமோவை கிரியேட் பண்ணிட்டு உங்களை எல்லாரையும் அட்ராக்ட் பண்றாங்க. அதே ஸ்ட்ராட்டஜி நானும் ஆனந்தம் செய்யணும், நாங்களும் செய்யலாம். But we not interested in it. ஏன் நாங்கள் திருப்பி திருப்பி ஃபியூச்சர் ஆப்ஷன் பண்ணாதீங்க? நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, சார் ட்ரேடிங் பத்தி ஒரு கிளாஸ் சொல்லுங்க, ட்ரேடிங் பத்தி ஒரு வீடியோ போடுங்க. அது 1000 பேர் இருக்காங்க, நீங்க போய் பார்க்கணும்னா பார்க்கணும். அந்த கணத்துல குதிக்காதுன்னு தான் என்னால சொல்ல முடியும். ஆனா அந்த கணத்துல போய் நான் குதிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்ன வழி சொல்ல சொல்லாதீங்க. திருப்பி திருப்பி கேட்குறீங்க.
ஆப்ஷன்ஸ் வந்து என் ஃப்ரெண்ட் திலீப், நான் பண்ணுறதே கிடையாது, but we know how to do it. Dilip is a full time option trader. இது எப்படின்னா, we know exactly what we are doing and we have money to lose.
Correct, main thing is that.
ரைட்டா? So in and out of market தெரியும். அமெரிக்காவில் ஜெரோம் பவல் நாளைக்கு என்ன பண்ணால் இன்றைக்கி எப்படி மார்க்கெட் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும்.
அந்த கடைசியில் அந்த ஆர்டிக்கல்ல ஒரு பையன் இருக்கான் புனேல. அவன் வந்து போன வருஷம் 4 lakhs net லாஸ்ல இருக்கார். ஆனாலும் இன்னும் ஹோப்ஃபுல்லா இருக்காராம். இல்ல தப்பும் பண்ணிட்டேன், நான் கத்துக்கிட்டேன், நான் வெளில வருவேன். கடன் வாங்கி 4 lakhs டெட்ல இருக்கும்போது இன்னும் அப்படி ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் பத்தி யோசிக்கிறீங்கன்னா I don't know what to do to help. ஏன்னா it's a difference thing. உங்ககிட்ட ஒரு பேங்க்ல வந்து ஒரு 10 கோடி இருக்கு. அந்த 10 கோடிலையும் எடுத்து நீங்க 4 lakhs எடுத்து ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் விளையாடுறது ஒரு ரேஞ்ச். ஆனா வாடகை வீட்டில் உட்காந்துருக்கேன், வேலை இல்லை என்கிட்ட, கடன் வாங்கி நான் ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் விளையாட போறேன்னா அது ரொம்ப டேஞ்சரஸ்.
Don't do it.
ஆமா, நான் இது தோனி விளையாடுறதை பார்த்து நான் என்னால நான் பேட் ஆட முடியும்னு நான் சொன்னேன்னா நீங்க எல்லாரும் சிரிப்பீங்க.
நான் தோனி ஆட முடியாது.
அதான், ஆமா, அதே தான் நீங்க பண்றீங்க. ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு சீசன் இன்வெஸ்டரை பார்த்து அவன் ஏதாவது who has money to lose, அவன் கேம்பிள் பண்ணி ஏதாவது பண்ணியிருந்தானா அதை வந்து நீங்க ஒரு ஃபேண்டசியா பாக்குறீங்க. ஒரு படத்துல வந்து ஒரு ஹீரோ எல்லாருக்கும் தெரியும், நிஜமா சூப்பர் ஸ்டார் போய் ஒரு 100 பேரை ஒரே காலால கிக் பண்ணி சாவடிக்க முடியாது. அது படத்தை பார்க்கும்போது நம்ம எல்லாம் சிரிச்சு என்ஜாய் பண்றோம். ஆனா ரியாலிட்டியில அது முடியாதுன்னு தெரியும். ஆனா ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் மாத்திரம் நீங்க ஏதோ நினைக்கிறீங்க என்னாலையும் தான் பண்ணிட முடியும். அது பார்க்கும்போதே ஒரு மாதிரி ஸ்டன்னிங். அந்த ப்ளூம்பர்க் ஆர்டிகிள் எல்லாம் டாக்டர், இன்ஜினியர்ஸ், பேங்கர்ஸ் எல்லாரும் அந்த ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸ் கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணிட்டு கை எப்படி வச்சுன்னு நின்று இருக்காங்க ரொம்ப ப்ரௌடா, அது அச்சீவ் பண்ணது மாதிரி. I don't know,
எல்லாருங்க ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரஜினிகாந்த் அண்ணாமலையும் படையப்பாலையும் ஒரே பாட்டில் கோடீஸ்வரன் ஆயிடுவான். வாழ்க்கையில் 5 நாளில் கோடீஸ்வரன் ஆகணும்னு எனக்கு யாருக்குமே தெரியாது. அப்படி ஆனால் லக்கி,
லக்கும் கிடையாது, அது மாதிரி ஆனதே கிடையாது.
லக்கு தான். என்னை கேட்டால் அது மாதிரி ஆனது கிடையாது. கவுண்ட் பனேகா குரோர்பதியில் முதல் வாட்டி 1 கோடி ஜெயிச்சவன் இன்னைக்கு நடுத்தெருவில் ஆண்டியாக இருக்கிறான்.
அதுவும் ஜெயிச்சில் கவர்மெண்ட்டுக்கு வந்து டேக்ஸாகவே போயிடுது.
1 கோடியில் 30 லட்ச ரூபா டேக்ஸு, வந்த 70 லட்ச ரூபா இங்கேயும் அங்கேயும் கொடுத்து கடைசியில் ஒன்றும் இல்லை, சிவில் சர்வீஸும் இல்லைன்னு ஆயிடுச்சு வாழ்க்கை. அந்த 12th fail நான் சொன்ன மாதிரி தான். அந்த பையன் எப்படி பாஸ் பண்ணி ஐபிஎஸ் ஆகிட்டான், இன்றைக்கும் பாம்பேயில் இருக்கான், நீங்கள் பார்த்துக்கலாம். 12th fail தான் ரியல். அண்ணாமலை ரயில் இல்லை, படையப்பா ரியல் கிடையாது. டாடா மோட்டார்ஸில் 5 வருஷம் பொறுமையாக உட்காந்து பொறுக்கி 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 இன்னைக்கு 15 பேக்கர் ஆயிருக்கு. ஸோ தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க. ஐ பெக் யூ, பண்ணாதீங்க.
ஆனா இதே பொறுமை வந்து ரியல் எஸ்டேட்ல இருக்காங்க. They don't expect இன்னைக்கு வந்து நான் ஃபிளாட் வாங்கிட்டேன், நாளைக்கே வந்து இது 10 ஃபோல்ட் விற்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க.
Real estate
எல்லாம் பார்த்து சிரிப்பாங்க, அப்படின்னா என்னடா வளர்றேன்னு. அங்க மாத்திரம் பொறுமையா தேல் வெயிட், ஒரு 10 வருஷம் ஆகும். ஆனா don't worry, 50 lakhs நீ போட்டது 1 crore ஆயிடும். அங்க 10 வருஷம் வெயிட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க மக்கள். ஆனா இதே ஸ்டாக் மார்க்கெட்ல எப்படி சொன்னா,
பாஸ், நீங்கள் இதே பிளாட் வாங்கிறதுக்கு பதிலாக இந்த ரத்தன் டாட்டாவை நம்பி எல்லாம் கடவுளுங்கிறீங்களா, அவனை நம்பி 70 ரூபாவில் அதே 10 லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா என்ன இருக்கும்? நீங்கள் சொல்லு கணக்கு போட்டு 70 ருபீஸுக்கு 10 லேக்ஸ் வாங்கியிருந்தா என்ன இருக்கும்? இந்த டாடா மோட்டார்ஸ் 70 ரூபாய்க்கு நீ வாங்கினியே, 1 லேக்கே வச்சுக்கோ,
ஆமா, now 907 will be over almost 13 lakhs.
1 லட்ச ரூபா 13 லட்ச ரூபா மாதிரி இருக்கும். இது 4.5-5 வருஷத்தில் அவங்களும் கார் பண்ணுவான், இன்னும் விற்பான். இனிமேல் 15 டைம்ஸ் போகாது, 16, 17, 20.
ஆனா பாக்கி எல்லாம் இருக்கு. சரி, டாடா மோட்டார்ஸ் போகாது, பட் அதர் இது மாதிரி பொறுமையா பார்த்து பிக் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணனா,
கியூபிட் 160 ரூபாயில் இருந்தது, 2000 ரூபா வரைக்கும் போச்சு.
ஆமா,
இப்போ லோவர் சர்க்கியூட்டுக்குனாக்கா 2000 ரூபா திரும்பி போயிடும்.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, you should have patience. Real எஸ்டேட்டில் இருக்கிற பொறுமையை தூக்கி நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுங்கிறது தான் என்னோட டாபிக். ஸோ இந்த வந்து வீடியோவை பார்த்தீங்க, நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள டெஃபினட்டாக பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.